உதயநிதியுடைய மகன் இன்பநிதி வந்து LGBTQ ஆனான்னா, இதை அவருடைய தந்தை உதயநிதி ஏற்றுக்குவாரா? அல்லது கீர்த்திகா அவங்க உதயநிதியுடைய மனைவி இதை ஏற்றுக்குவாங்களா? அல்லது முதல்வர் ஏற்றுக்குவாரா? நான் கேட்குற கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு க்ரஷ்ன்றான். என்ன சொல்கிறான்? க்ரஷ்ஷு. அப்புறம் பெஸ்டியா, ஏதோ பெஸ்டி, ஃப்ரெண்டு, அப்புறமா லவ்வர். இதெல்லாம் முடித்து நீ கல்யாணம் பண்ணனா விவாகரத்து முடியாமல் என்ன முடியும்? அரசு தான் இதெல்லாம் செய்யுது. 18 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடாது, 21 வயசுக்குள்ளே வந்து ஆணுக்கு பண்ணக்கூடாது, 18 வயசுக்குள்ளே பெண்ணுக்கு பண்ணக்கூடாது சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ கட்டளை போட்டு சட்டத்திட்டங்களை இயக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் இது போன்ற விஷயங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் வந்து ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்டையும் பெண்ணாக இது நித்யானந்தா ஸ்டைல். நித்யானந்தா சொல்லுவார், நான் சில காலங்கள் ஆணாகவே பாவிப்பேன், சில காலங்கள் பெண்ணாகவே பாவிப்பேன் சொல்லுவாரா இல்லையா? நித்யானந்தா டைலாக்கு. அப்போ அந்த மாதிரி தான் இந்த LGBTQ. அவரும் LGBTQ என்னன்னு தெரியல, அவர் அப்படி தான் பேசுகிறாரு. பொண்டாட்டி புருஷன் கூட பேசுறதில்லை, புருஷன் பொண்டாட்டி கூட பேசுறதில்லை, செல்ஃபோனே பார்த்துட்டு இருக்குது. புள்ள அப்பன் கூட பேசுறதில்லை, அப்பன் புள்ள கூட பேசுறதில்லை. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை தெருவில் நின்று கேட்க போய் சிரிச்சிட்டா சந்தோஷம் வந்துடுமா? அந்த நாய் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று சிரிச்சானா அவனுக்கு சந்தோஷம் வந்துடுமா? நான் கேட்குறேன்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் தடா ரஹீம் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், கடந்த ஒரு 4-5 வருஷமாவே LGBTQன்றது தான் ஒரு பெரும் விஷயமா போயிட்டு இருக்கு, நடத்திட்டு வராங்க. அதை வந்து எதனால தமிழ்நாட்டில் இவ்வளோ ஆதரிக்கிறாங்க? இதை ஆதரிக்க வேண்டிய விஷயமா இல்லை தவிர்க்க வேண்டிய விஷயமா சார்?
இதை அழிக்க வேண்டிய விஷயந்தான் சொல்லணும், தவிர்க்கக்கூட கூடாது, அழிக்கணும். ஏன்னு சொன்னால் அது கலாச்சார பண்பாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த LGBTQ வந்து பார்த்திங்கன்னா அந்த டீன்றது டிரான்ஸ்ஜெண்டர்ன்றது, அதாவது அந்த திருநங்கைன்னு சொல்கிறது. இது மட்டும்தான் புராண காலத்துலேருந்து நாம் பார்த்துட்டு வரக்கூடிய விஷயங்கள். அது எல்லாமே இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருநங்கைகள் வாழ்ந்ததாக நம்ம வரலாறுகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பட் அதன் பிறகு பார்த்திங்கன்னா எல் என்ற லெஸ்பியனோ அல்லது ஜி என்ற கெய்யோ இல்லை மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது இந்த போதை மாஃபியாக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கேடுகெட்ட கீழ்த்தரமான ஒரு கலாச்சார சீரழிவு தான் நான் பார்க்கணும். புரியுதுங்களா? இது வந்து வளர்ந்ததுன்னு சொன்னால் நாளைக்கு வந்து இன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் நானெல்லாம் பிறந்து இருக்கோம். இப்போ இது வளர வளர இந்த LGBTQ வளருதுன்னு சொன்னால் நாளை இன்னொரு சமூகம் வருமான்றது ஒரு சந்தேகம் தான். இருக்கா இல்லையா? எப்படின்னா ஒரு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும், அப்புறம் வந்து 2 ஆண் 2 ஆண் ஒரு பெண்ணு, ஒரு ஆண் 2 பெண்ணு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தன்னை வந்து பெண்ணாக நினைக்கும் போது ஆண்கிட்ட போகிறது, தன்னை ஆணாக நினைக்கும் போது பெண்ணுக்கிட்ட போகிறது, இது இருபாலரும் ஆண் பால் பெண் பால் 2 பேருக்கும் இந்த மாதிரி இதுதான் இந்த எல்ஜிபிடியுடைய ஒட்டு மொத்தமாக இருக்குது. இப்போ இதை சில பேர் என்ன சொல்கிறாங்க, அது அவங்களுடைய உரிமைங்க, அந்த உரிமை விஷயத்தை நீங்கள் தலையிடாதீங்க, கை வைக்காதீங்க, அது அவங்களுக்கு வந்து ஒரு ரைட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இதை தான் வந்து பகுத்தறிவு அப்படியே பண்ணாங்கட என்னென்னவோ பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது பேசக்கூடிய நிறைய நபர்கள்கிட்ட என்னுடைய கேள்வி என்னென்னா, நாளைக்கு வந்து மகள்கிட்ட தந்தை போகணுன்னு விரும்புகிறான், அதுவும் அவனுடைய ரைட்ஸுன்னு சொல்லி நம்ம வந்து கொடி பிடிக்க முடியுமா உதாரணத்துக்கு? அல்லது தாய்கிட்ட மகன் போகணுன்னு நினைக்கிறான், அது வந்து அவனுடைய ரைட்ஸுன்னு சொல்லி நம்ம வந்து அதை என்கரேஜ் பண்ண முடியுமா? சகோதரன்கிட்ட சகோதரி இது போன்ற பண்ணுறதை வந்து நம்ம ரைட்ஸுன்னு சொல்லி என்கரேஜ் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மனுஷன் மனுஷனாக இருந்தானா இந்த மாதிரி ஒரு செயலில் யாருமே ஈடுபட மாட்டாங்க. அது கூட வந்து அவங்களுக்கு அந்த போதை வந்து ஏறதான். அப்போ இது போன்ற முறை தவறிய ஒரு கலாச்சார சீரழிவான வன்புணர்ச்சியாகவே நான் பார்க்குறேன்.
எதனால இந்த விஷயம் மேலும் மேலும் தொடங்கி இருக்கு? இவ்வளவு ஆதரிக்கிற அளவுக்கு போயிருக்குன்னா அப்போ யாராச்சும் ஒரு காரணமா இருப்பாங்களே.
இப்போ இதை ஆதரிக்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி வந்து கீர்த்திகாவா, கீர்த்திகா வந்து கொடியசைத்து துவக்கி வைக்கிறாங்க, அதை என்கரேஜ் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ உதயநிதியுடைய மகன் இன்பநிதி வந்து LGBTQ ஆனான்னா இதை அவருடைய தந்தை உதயநிதி ஏற்றுக்குவாரா, அல்லது கீர்த்திகா அவங்க உதயநிதியுடைய மனைவி இதை ஏற்றுக்குவாங்களா, அல்லது முதல்வர் ஏற்றுக்குவாரா? நான் கேட்குறேன் கேள்வி. நீங்கள் வந்து இதை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுடைய பிள்ளை இப்படி மாறிட்டாங்கன்னா நீங்கள் இதை ஏற்றுக்குவீங்களா? ஏன்னா உங்களுக்கு வாரிசு இல்லாமல் போய்டும் இல்லையா அப்படியே. அப்போ இது வந்து என்ன சொன்னால், நிறைய பேர் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர், நீதிபதிகள் எல்லாமே இது எப்படி பார்க்கணும்னு சொன்னால், திருமணம் கடந்த உறவு வச்சுக்கிறது தவறு இல்லைன்னு சொல்லி மேடையில் பேசுவானுங்க. ஆனால் அவன் பொண்டாட்டி அவன் பொண்ணை வந்து திருமணம் கடந்த உறவு போயிட்டான்னு சொன்னால் அது ஒரு தவறாக பார்ப்பானுங்க. ஆனால் அடுத்தவங்க கிட்ட அவங்க சுற்றுவாங்க, ஒரு கோஷ்டி அலையுது தமிழ்நாட்டிலேயே. இப்போ அந்த மாதிரி தான் இது பார்க்கணும். பேசுகிறது நம்ம பேசுகிறோம். இப்போ நான் கூட இங்கே உட்காந்து LGBTQ அவங்களுடைய ரைட்ஸுங்க, பெண்ணும் பெண்ணும் சேர்றாங்க என்ன தவறு, ஆணும் ஆணும் சேர்ந்து அவங்க இருக்குது, அவங்க பண்ணுறாங்க, எப்படி மிருகம் மிருகத்தோடு பண்ணுறாங்க இல்லையா, அப்படியெல்லாம் நம்ம வந்து பேசணும்னா பேசிக்கலாம், புரியுதுங்களா? LGBTQ. ஆனால் நாளைக்கு என் குடும்பத்தில் அப்படி ஒருத்தன் மாறினான்னா என் மனநிலை எப்படி இருக்கும்?
இப்போ வாரிசுன்றதை தாண்டி இப்போ நிறைய பிரச்சனைகள் தொடங்கி வருது இல்ல சார்? இப்போ ஆணும் பெண்ணும் திருமணம் செய்தாலே திரும்பி அது ஒரு டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி இஷ்யூ வரப்போ அவங்க என் உரிமைன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறதுல என்ன தப்பு?
இல்லை, டைவர்ஸ் வந்து எல்லாரும் எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. இதுக்கும் காரணம் இது போன்ற ஒரு கலாச்சார சீரழிவு தானே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என் காலத்து சிறு வயதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெண்ணை காதலிக்கிறது அந்த பெண்ணு நம்மளை பார்த்துட்டாவே காதலிக்கிறான்னு ஆகிடும். இன்றைக்கி அப்படி இருக்கா? இன்றைக்கி ஜெனரேஷனில்
இல்ல.
காலையில் பார்க்குறான், சாயங்காலம் அவங்க கூட பைக்கில் சுற்றுறான். இருக்கா இல்லையா? பார்க்கறதே ஒரு காலத்தில் நான் சொல்கிறேன், எங்களுடைய இளமையெல்லாம் ஒரு பெண்ணு பார்த்ததுனாவே காதல், புரியுதுங்களா? அதேமாரி அந்த பையன் அவனும் நோக்கினான் அவளும் நோக்கினான், பாட்டு சும்மா எழுதலை, உண்மை அந்த காலத்தில் அப்படி இருந்தது. அதுதான் காதல். அதிகபட்சமாக அவளுடைய விரலோ இவனுடைய விரலோ அப்படி தொட்டாவே அது காதலினுடைய உச்சம். அது இன்றைக்கி என்ன இருக்குது நிலை? இன்றைக்கி என்னடா இருக்குது நிலை? எங்கேயோ போகுது, புரியுதா இல்லையா?
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு க்ரஷ்ன்றான், என்ன சொல்கிறான்? க்ரஷ்ஷு. அப்புறம் பெஸ்டியா, ஏதோ பெஸ்டி, அப்புறம் வந்து ஃப்ரெண்டு, அப்புறம் இப்படி, அப்புறமா லவ்வர்.
ம். பெஸ்ட்.
இது உருப்படுமா? இப்படியும் போய் ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணுன்னா பெஸ்டி, ஃப்ரெண்டு, அவன் இன்னும் என்னென்னோ இருக்குது. நமக்கு தெரிஞ்சது ஏதோ சொல்கிறோம். இன்னும் உனக்கு தெரிஞ்சுக்கலாம், நீ இன்றைய ஜென்ரேஷன் தானே, சொல்லு.
ம். ம்.
அது வரிசைப்படுத்தி யார் என்னென்னு சொல்லு. பெஸ்டி சொல்லு.
<laughs> பெஸ்டி, லவ்வர், கிரஷ் அப்படி போய் தான் தொடங்கும்.
ஆ ஆ ஆ க்ரஷ்ஷு வேறு
தொடங்கும் சார். அப்படிதான் நெறைய போகும்.
அப்படி தொடங்கிட்டு இதெல்லாம் முடித்து நீ கல்யாணம் பண்ணனா விவாகரத்து முடியாமல் என்ன முடியும்?
ஆனா இப்படி பார்த்தாலும் அதுவும் நெறைய போயிட்டு தானே இருக்கு சார்.
எது?
இப்போ நீங்க இது பண்ணக்கூடாதுன்னா, அப்போ இந்த பசங்க பெண்கள் இருக்கிறதுலயும் ஒரு கிரஷ், பெஸ்டின்னு அப்படியே தான் போயிட்டு இருக்கு. அப்ப அத மட்டும் அக்செப்ட் பண்ண முடியுமா?
இல்லை, அது பசங்களாக இருக்கட்டும் பெண்ணுங்களாக இருக்கட்டும் இருபாலருக்கே நான் சொல்கிறேன். நான் காதலிக்கிறது தப்பு இல்லை. இது அதாவது எப்படி சொல்லுவாங்க, அது அரசன் முதல் ஆண்டி வரை காதலிக்காத மனமே இல்லை. ஆண் பெண் இருபாலரையும் சொல்கிறேன். நான் வந்து அப்படியெல்லாம் இல்லைன்னு எவனும் சொல்ல முடியாது. சில பேர் வெளிப்படுத்திருக்கலாம், சில பேர் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் யாருக்கும் ஒரு மனசில் ஒரு ஈர்ப்பு ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஏற்படுறது அது அது காலங்காலமாக நடந்துட்டு வர்றது. பட் இப்படி இன்றைக்கி எப்படி இருக்குது ஒரு கலாச்சாரம், இது ஒரு பெஸ்டி க்ரஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கும்போது அவன் கல்யாணம் பண்ணிட்டு மனைவி ஆக்கிட்டா கூட அவன் சந்தேகத்தோடவே அவ கூட வாழ்கிறாங்க. புரிந்தா அவனுக்கு? அப்போ அவளும் அவன் மீது ஒரு சந்தேகத்தோடு வர்றான்.
ம்.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையை சந்தேகத்தில் தான் ஆரம்பிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இது வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு அதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? இப்போ ஒரு காலத்தில் விதவை ஆகிட்டான்னு சொன்னால் காலம் முழுக்க அவள் வந்து வெள்ளை புடவை கட்டிட்டு பொட்டும் வைக்காம பூவும் வைக்காமல் தெரு தெருவா அலைவாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி அந்த நிலையா?
இல்ல.
நான் காலையில் நான் ஒரு மாதம் ஆச்சுன்னா முடிஞ்சுது, அடுத்தது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது இல்லையா?
ம்.
அதனால் அது டைவர்ஸுன்னா அது பெருசாக பார்க்காதீங்க.
ஆனா வெளிநாட்டுலலாம் இத ஆதரிக்கிறாங்களா சார்?
ஐரோப்பிய நாடுகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற விஷயங்களை அவங்க வந்து துப்பிட்டானுங்க. துப்புன்னு தான் இவனுங்க எடுத்து சொருகிக்கிட்டு இப்போ விளையாடிட்டு இருக்காங்க தமிழ் இந்தியாவில். ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய கிறித்துவ நாடுகளே இதை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இது ஒரு நாசகார கூட்டம் அப்படின்னு துரத்தி அடிச்சிட்டானுங்க, அங்கீகரிக்கலை யாருமே. ஆனால் இன்றைக்கி இந்தியா போன்ற நாடுகளில் இதை வந்து இந்த மாஃபியா, அதாவது போதை மாஃபியாக்கள் தான் இதை ஒரு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது அங்கே அந்த LGBT-க்யூவில் நீங்கள் போய் பாருங்கள், அதை அந்த வண்ண வண்ணத்தை பூசிக்கிட்டு, அதாவது இதில் என்னென்னா, அந்த LGBTQ இந்த கியூனர் இருக்கு இல்லையா, அது வந்து குழந்தை இதுவாக குழந்தையாக இருக்கும்போதே அவங்க கூட நம்ம வந்து செக்ஸ் வச்சுக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் முடியும்? 18 வயசு ஆனால் தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லி அரசு விதிமுறை வச்சிருக்கு. நீ 17 வயசுல உனக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னா போலீஸோடு வந்து உன்னை தூக்கிட்டு போய் ஹோமில் அனுப்பிச்சிடறான், உன்னை கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளை தூக்கிட்டு போய் ஜெயிலில் அனுப்பிச்சிடறான். அனுப்பிச்சிடா இல்லையா?
ம்.
இப்போ அது போன்ற சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது இது போன்ற அனாச்சார கீழ்த்தரமான கேவலமான அசிங்கமான ஒரு விஷயத்தை எப்படி கொடியசைச்சு அரசாங்கமே ஊக்குவிக்குது? திருமணத்துக்கே ஒரு பெண் தன்னுடைய திருமணத்தையே அவ முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அரசு போடுதா இல்லையா கட்டளை? அப்படிங்கும்போது இது வந்து அது அவங்களுடைய சுய விருப்பம் அப்படின்னு சொல்லி எப்படி விடுறீங்க சொல்லுங்கள். அதேமாதிரி ஒரு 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 சின்ன பெண்ணை வந்து ஒரு வயதானவர் ஏதோ பண்ணிட்டான்னா போக்சோவில் போட்டு உள்ளே போடுறீங்களா? அப்போ போக்சோ சட்டம்லாம் எதுக்கு? எல்லாம் தூக்கி போடுங்க.
இப்ப அந்த மாரி இதுவும் ஒரு பெரிய விஷயம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, நீங்கள் அரசு தானேங்க இதெல்லாம் சொல்கிறீங்க. அரசு தான் இதெல்லாம் செய்யுது. 18 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடாது, 21 வயசுக்குள்ளே வந்து ஆணுக்கு பண்ணக்கூடாது, 18 வயசுக்குள்ளே பெண்ணுக்கு பண்ணக்கூடாது சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ கட்டளை போட்டு சட்டத்திட்டங்களை இயக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் இது போன்ற விஷயங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் நான். ஒரு குழந்தை கூட கூட நீங்கள் செக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்றதும், நீங்கள் வந்து ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்டையும் பெண்ணாக இது நித்யானந்தா ஸ்டைல். நித்யானந்தா சொல்லுவார், நான் சில காலங்கள் ஆணாகவே பாவிப்பேன், சில காலங்கள் பெண்ணாகவே பாவிப்பேன் சொல்லுவாரா இல்லையா?
ம்.
நித்யானந்தா டைலாக்கு. அப்போ அந்த மாதிரி தான் இந்த LGBT, அவரும் LGBTQ என்னன்னு தெரியல, அவர் அப்படி தான் பேசுகிறாரு.
இப்போ இதுவே இப்போ 2K ஜெனரேஷன்லயே இத ஆதரிச்சுட்டு தொடங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
2K யார் ஆதரிக்கிறா?
இப்ப தமிழ்நாடு முழுக்க வருஷம் வருஷம் அத நடத்துறாங்கல்ல சார். அப்ப ஆதரிக்காமலா?
அப்போது அதை தான் சொல்கிறேன், அதை ஆதரிக்கிறது இல்லை, அது ஒரு குழு நடத்துது, அதை ஊடகங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுக்க வந்து அதை ப்ரமோட் பண்ணுறாங்க.
ம். அது ப்ரமோட் பண்ணாலே அப்போ எல்லாரும் வந்து கூட்டு சேர்ந்தாலே அப்ப அதெல்லாம்
அப்போ இது அனாச்சார சீரழிவுக்கு யார் காரணம்? இந்த ஊடகங்களும் இது அரசும் இந்த நடத்தக்கூடிய நபர்கள் தானே. நீங்களும் நானும் இல்லையே.
நார்மல் பீப்பிளும் போறாங்கல்ல சார் அப்ப அதுல.
நார்மல் பீப்புளெல்லாம் யாருமே போகலம்மா. நார்மல் பீப்புள் அவன் அவனாக இருக்கிற வரையிலும் அவள் அவளாக இருக்கிற வரையிலும் போகாது. அது கூட சில பல போதைகள் போனால் தான் இப்படியெல்லாம் வந்து ஒரு ஏமா ஒருத்தன் புணரும்போது இன்னொருத்தன் பார்க்கறதுக்கே அசிங்கப்படக்கூடிய சமூகத்தில் நம்மெல்லாம் பிறந்திருக்கோம். இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது இதை கலந்து அது பண்ணுறது இது பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கள் எடுத்து சோசியல் மீடியா, அதாவது யூடியூப்பில் போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு அசிங்கமான ஒரு இதை வந்து இந்த அரசாங்கம், அதுவும் துணை முதல்வருடைய மனைவியே கொடியசைத்து தூக்கி தான் வெக்கத்திலும் வெக்கக்கேடு அதெல்லாம். அவங்க மகன் வந்து இதுக்கு என்கரேஜாக நான் LGBTQ ஆகிட்டான்னு சொன்னால் இவங்க அந்த மனசு எப்படி இருக்கும்? இந்த ஒரு குமுதம் டிவி யூடியூப் சேனலில் தான் ஒரு விவாதத்தில் வந்து ஒரு பையன் உட்காந்துருந்தான்.
அப்போ
அவங்ககிட்ட சொன்னேன், தம்பி நீ இப்படி பேசக்கூடாதுப்பா அப்படின்னா, என்னை தம்பின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னா. அப்படின்னு வேறு என்ன கூட என்ன தம்பின்னு, சரி சரி தங்கச்சி அப்படின்னா, தங்கச்சின்னு கூப்பிடாத, டேய் உன்னை எப்படிடா கூப்பிட்றதுன்னு கேட்டேன் நான். LGBTQ அந்த பையனை நான் எப்படி தான் கூப்பிட்றது? நாங்கள் எங்களை வந்து ஆணும் இல்லை, நாங்கள் பெண்ணும் இல்லை, அப்படின்னு என்ன மிருகமா நீ? எப்படி இருக்கு பாருங்கள். நான் ஏதாவது தம்பி இப்படி பேசாத தம்பி, நான் சொல்கிறத கேளு அப்படின்றேன். என்ன தம்பின்னு சொல்லாதீங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னா ஆண் இல்லை, சரி தங்கச்சின்னு, தங்கச்சின்னு சொல்லாதீங்க. எனக்கு ஒரு மண்டை இதுவாகிடுச்சு. ஏய் உன்னை தங்கச்சின்னு சொல்லக்கூடாது, தம்பின்னு சொல்ல, வேறு என்ன தான் சொல்கிறது? நாங்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, வேறு என்ன அவங்க சொல்கிறது? எப்படி கொண்டு போகுது பாருங்கள் இந்த சமூகத்தை. இதை எப்படி என்கரேஜ் பண்ண சொல்கிறீங்க? எப்படி இதை ஆதரிக்க சொல்கிறீங்க? நீங்கள் LGBTQ எதை எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறீங்கன்னா இதை எப்படி ஆதரிக்க முடியும்? என்னால் முடியாது.
இப்ப இது தொடர்ந்து அடுத்த ஜெனரேஷன்லயும் வந்தா இந்த நாட்டோட நிலை என்ன எப்படி சார் இருக்கும்?
அழிவு பாதை தான், வேறு என்ன? கொரோனா வந்து சாகிற மாதிரி இது வந்து சாக போகிறாங்க, வேறு என்ன?
இப்போ இந்த நாட்டுக்குன்னு குறி வச்சு பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா? தமிழ் கலாச்சாரத்தை உடைக்கிறதுக்காக தான், சமூக சீர்கேடு கொண்டு வரதுக்கு தான் பண்றாங்க.
இல்லை, உலகத்தில் வந்து கலாச்சாரம் பண்பாடு இருக்கக்கூடாது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த இலுமினாட்டிகளுடைய திட்டம். இலுமினாட்டிகள் வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ புழுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? மிருகங்கள், புழுகள் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வந்து அப்படியே இரை தேடி அது சாப்பிட்றது, அப்புறம் அதை இது சாப்பிட்றது, இது சாப்பிட்டு அப்படியே அப்படியே சரி போகுது. அதுபோல் தான் மனித இனம் வாழணுன்றது தான் இலுமினாட்டியுடைய திட்டம். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இது எல்லாமே. இலுமினாட்டிகள் இன்றைக்கி வந்து உருவாக்கி நடைமுறைப்படுத்துறது அதுதான். அவனுக்கு வந்து கலாச்சாரம், பண்பாடு இது எதுவுமே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. மொழி, கலாச்சாரம் எல்லாமே எதுவுமே இருக்கக்கூடாது. மனிதர்கள் அப்படியே அவங்க வந்து பேசு பொருளாகவும் கூடாது. ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய நபர் இடத்துல போகக்கூடாது யாருமே. அப்படியே இருக்கணும். அப்படியே இருந்து அப்படியே வாழ்ந்து அப்படியே செத்துடணும். புரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி இந்த புழு, பூச்சி, இந்த உயிர் ஜீவராசிகள் எப்படி வாழ்கிறாங்க, அந்த மாதிரி மனிதனை கொண்டு வரணும் தான் இந்த இலுமினாட்டிகளுடைய திட்டம். அதுக்காக தான் இந்த கார்ப்பரேட்டுக்கு இலுமினாட்டிகளுடைய கட்டுப்பாட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 விழுக்காடுக்கு மேலே உலக கார்ப்பரேட்டுகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் போச்சு, இலுமினாட்டிகள் கட்டுப்பாட்டில். அதுதான் அப்படியே இயக்குறாங்க ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், எல்லாமே அந்த திருமணம் கிருமணம் அந்த ஒரு கிளாஸ் ஆக்குறாங்க பாருங்கள். எல்லாமே அந்த குடும்பம் குடும்பம் எல்லாம் அது கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டே வராங்க. என்னென்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்டாக வருஷ வருஷ தெருவில் நின்று கிக்கு பிக்கின்னு சிரிக்கணுமா
என்னென்னமோ கொண்டு வராங்க சார், என்னென்னமோ கொண்டு வராங்க.
என்னென்னா அது சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா, ஏன்டா வீட்டில் பொண்டாட்டி புருஷன் கூட பேசுறதில்ல, புருஷன் பொண்டாட்டி கூட பேசுறதில்ல, செல்ஃபோனே பார்த்துட்டு இருக்குது. புள்ள அப்பன் கூட பேசுறதில்ல, அப்பன் புள்ள கூட பேசுறதில்ல. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை தெருவில் நின்று கிக்கு பிக்குன்னு சிரிச்சிட்டா சந்தோஷம் வந்துடுமா? குடும்பத்தோடு சிரித்து பேசி ஜாலியாக இரு. கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்த்தாலும் பொண்டாட்டிக்கிட்ட ஜாலியாக கொஞ்ச நேரம் அரட்டடி, புது பிள்ளைங்கக்கிட்ட அரட்டடி, பக்கத்து வீட்டுக்காரு, உங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்ட இப்படி வந்து கலந்துரையாடி ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறது தானே வாழ்க்கை.
அதை பண்ணாமல் இவன் ஏதோ ஒரு ஃப்ளாட்டில் கூட பாருங்கள், அவன் அவன் கேட்குறதெல்லாம் 8வது மாடிக்கு இருந்தால் பரவாயில்ல, 15வது மாடி இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா பீஸாக இருக்கணுமா. இவன் இந்த நாய் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று சிரிச்சானா இவனுக்கு சந்தோஷம் வந்துடுமா? நான் கேட்குறேன், நீ மக்களோடவே இருந்து வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க விரும்பாமல் ஏதோ தனிமையில் வாழ்ந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு நாள் தெருவில் நின்று ஹாப்பி ஸ்ட்ரீட்னு இதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அங்கே டான்ஸ் என்ன, ஆட்டம் பாட்டம், அப்போ அதை எல்லாமே என்ன போதை இல்லாமல் இல்லை. இதெல்லாம் LGBTQ, இது எல்லாமே இது ஒரு இனத்தின், மொழியின், கலாச்சாரத்தின், பண்பாட்டின் எல்லாத்துக்கும் உண்டான அழிவினுடைய மொத்த உருவம்.
சார், இந்த LGBTQ பத்தி நிறைய விஷயங்கள பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.